தஞ்சாவூரின் பெருமை. ஆழ்வார்களால் போற்றப்பட்ட நூற்றி எட்டு திவ்யதேசங்களுடன் மூன்றாவதாக திகழ்வது தஞ்சை மாமணி கோயில்களாகும். திருமங்கையாழ்வார் பெருமாளின் திருவருளால் பெரிய திருமொழி பாடுங்கால் முதல் பத்தில் இரண்டாவது பாசுரத்தில் திருக்குடந்தையை பற்றியும், இரண்டாம் நிலையில் ஆறாவது பாசுரத்தில் வம்புலாஞ்சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயில் என்றும் இந்த திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்துள்ளார். மேலும் ஆழ்வார் தமது பெரிய திருமொழியிலே பாசுரத்தில் இந்த திவ்ய தேசத்தில் மூன்று மூர்த்திகளும் ஒரு திவ்ய தேசம் என்பதை உடம்புருவில் மூன்று ஒன்றாய் மூர்த்தி வேறாய் என்ற வாசகத்தால் நமக்கு சுட்டி காட்டுவது சிறப்பாகும். பராசர முனிவருக்கும் மார்க்கண்டேய முனிவருக்கும் பெருமாள் அருட்காட்சி தந்ததால் தஞ்சை பராசர கஷேத்திரம் என்றும் மார்க்கண்டேய கஷேத்திரம் என்றும் பெருமை பெற்றது. தஞ்சகன், தண்டகன், தாரகன் என்ற அரக்கர்கள் இந்த தலத்தில் கொடுமைகள் பல புரிந்ததால் முனிவர்களின் தவத்துக்கு இடையூறு செய்ததாலும் பராசர மகரிஷி நீலமேக பெருமாளிடம் வேண்ட நரசிங்கனாக பெருமாள் உருவெடுத்து தஞ்சகனை அழித்தும், தண்டகனை வராக பெருமாளாய் நின்று வீழ்த்தியும், தாரகனை காளி தேவியால் மாய்த்தும் சிறப்பு கொண்ட தலம். தண்டகனை வராக வடிவில் அழித்ததால் இந்த தலத்திற்கு வராக கஷேத்திரம் என்றும் பெயருண்டு. ஸ்ரீ நீலமேக பெருமாள், ஸ்ரீ மணிக்குன்ற பெருமாள், ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் கொண்ட இந்த தலத்திற்கு அருகிலேயே பிற்காலத்தில் அபிமான கஷேத்திரமாக வேலூர் வரதராஜ பெருமாளும் ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாளும் அருள்பாலிக்கின்றனர். வாகனமாக காட்சி தரும் கருடாழ்வார் குறித்து சில செய்திகளை காண்போம். காஷ்யப முனிவருக்கு மனைவியர் இருவர். ஒரு மனைவி வினதை மூலம் ஸ்ரீ கருட பகவானின் ஆவணி மாதம் சுக்லபக்ஷமும் சுவாதி நட்சத்திரமும் கூடிய நல்ல நாளில் அவதரித்தார். நரசிம்ம அவதாரம் தோன்றிய நட்சத்திரம் சுவாதி என்பது மற்றொரு சிறப்பு. இன் மற்றொரு மனைவியான கத்ரு ஆயிரம் நாகப்புதல்வர்களை பெற்றாள். வினதை மீது பொறாமை கொண்ட கத்ரு அவளை தனது அடிமையாக்கினாள். தன் தாயின் அடிமைத்தனத்தை நீக்கி விடுதலை பெற கத்ரு கேட்ட அமிர்தத்தை பெற ஸ்ரீ கருடன் இந்திரலோகம் சென்று இந்திரனுடன் போரிட்டு வென்றார். இந்திரன் ஸ்ரீமன் நாராயணனை சரணடைய எம்பெருமான் இருபத்தோரு நாட்கள் கருடனுடன் ஸ்ரீ கருடனுடன் போரிட்டு வெற்றி தோல்வியின்றி போர் முடிய ஸ்ரீ கருடன் தனக்கு வாகனமாக வேண்டுமென்றும் அதற்கு பதில் தனது கொடியில் கருடனை இடம்பெறச் செய்வதாகவும் கூறி அமிர்த கலசத்தை ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீ கருடனுக்கு கொடுத்தார். பூலோகம் வந்த கருடன் விண்ணுலக அமிர்தத்தை கத்ருவிடம் காட்டிவிட்டு அமிர்த கலசத்தை அவளிடம் கொடுக்காமல் கலசத்தை எடுத்துக்கொண்டு தேவலோகம் சென்றார். எல்லா நாகங்களும் கருடன் உணவாக கொண்டார். அமிர்த கலசத்தை எடுத்து வந்தபோது எட்டு முக்கிய நாகங்கள் தெளிந்த அமிர்த துளிகளை உண்டு சாகாத்தன்மையை அடைந்தன. அவை ஸ்ரீ கருடனை அலங்கரித்தன. ஸ்ரீ கருடனின் வலது கையில் குளிகனும் இடது கையில் ஆதிசேஷனும் வளையல்களாக சுற்றி கொண்டனர். வாசுகி என்ற பாம்பும் பூணூலாகவும், தக்ஷன் அரைஞானாகவும், கார்கோடகன் கழுத்தில் மாலையாகவும், வலது காதில் பத்மனும் இடது காதில் மகாபத்மனும் குண்டலங்களாயின. சங்கபாலன் என்ற பாம்பு கிரீடமாக அலங்கரித்தது. வைணவத்தின் பஞ்சராத்திர ஆகமத்தை இரவு பகலும் ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீ கருடனுக்கு உபதேசித்தார் என்பது ஒரு நியமம். ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்தில் பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணன் காலங்களில் நான் வசந்தமாக இருக்கிறேன் என்று குறிப்பிட்டது போல பறவைகளில் வினதையின் புதல்வன் ஸ்ரீ கருடனாக இருக்கின்றேன் என்று குறிப்பிட்டார். ஸ்ரீ ராமாவதாரத்தில் யுத்தத்தில் இந்திரஜித்தன் நாகாஸ்திரத்தில் லட்சுமணன் மூர்ச்சையாகி ஸ்ரீ கருடனின் அருளால் மயக்கம் தெளிந்து சுய அறிவு பெற்றார் என்பது புராணம். ஸ்ரீமன் நாராயணனுக்கு பல்லாண்டு பாடிய பெரியாழ்வார் பையுடை நாகப்பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே என்று ஸ்ரீ கருடக்கொடியோடு கூடிய திருமாலுக்கு பல்லாண்டு பாடினார். மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மன் என்றும் நான்கு அவதாரங்களில் ஸ்ரீ கருடனை வாகனமாக பயன்படுத்தாததால் வருத்தமுற்ற ஸ்ரீமன் நாராயணனின் நரசிம்ம ரூபத்தை காண ஸ்ரீ கருடன் கடும் தவம் புரிந்தார். ஸ்ரீ கருடனின் தவம் கண்டு மகிழ்ந்த எம்பெருமான் கீழ்காணும் வகையில் நவநரசிம்மனாக கருடனுக்கு காட்சியளித்தார் என்பது வரலாறு. அவை பார்கவ நரசிம்மன், யோகானந்த நரசிம்மன், சத்ரவட நரசிம்மன், வராக நரசிம்மன், காரஞ்ச நரசிம்மன், மாலோல நரசிம்மன், ஜுவாலா நரசிம்மன், பாவன நரசிம்மன், அகோபில நரசிம்மன். ஒவ்வொரு ஆண்டும் காஞ்சியில் பிரம்மோற்சவ கருட சேவையை கண்டுகளித்த சோளிங்கர் ஸ்ரீ தோட்டாச்சாரியார் சுவாமிகளுக்கு கடைசி காலத்தில் தள்ளாத வயதில் ஸ்ரீ காஞ்சி பெருமான் சோளிங்கர் தக்கான்குளத்தில் ஸ்ரீ கருட பகவான் மீது ஏறி காட்சியளித்தார். பறவைகளின் ஸ்ரீ கருடன் எழுப்பும் ஒலிக்கு மிகவும் சக்தி உண்டு. இந்த ஒலியை கருடத்துணி என்பார்கள். இது இதை சுவாமவேத துவனியாகும். திருமணத்தில் திருமாங்கல்யம் அணிவிக்கும் போதும் கருடத்துணி ராகத்தில் நாதஸ்வரத்தில் இசைப்பர். வைணவ கோயில்களின் சம்பிரோக்ஷண நேரத்தில் வேத வடிவான ஸ்ரீ கருடன் கோபுரத்தின் மேலே வட்டமிட்டு யாகங்கள் வேதங்கள் சரிவர நடந்துள்ளனவா என்று உறுதி செய்கிறார். ஸ்ரீ கருடன் வைணவத்தில் கருடாழ்வார் என்று போற்றப்படுகிறார். வைணவ திருக்கோயில்களில் தாயாரை முதலில் வணங்கிவிட்டு பெருமாளை சேவிப்பது போல பெருமாள் முன் சேவித்து நிற்கும் பெரிய திருவடி என்று பெயரிட்டு வருகின்ற ஸ்ரீ கருடனையும் வணங்கிய பிறகு ஸ்ரீமன் நாராயணனை சேவிக்க வேண்டும் என்பது மரபாக உள்ளது. பன்னிரண்டு ஆழ்வார்களோடு ஸ்ரீ கருடனையும் சேர்த்து ஆழ்வாராக சேவிக்கும் கருடாழ்வாரை வியாழக்கிழமை தோறும் மாலை வேளையில் கருட தரிசனம் செய்வது நன்மை பயக்கும். ஸ்ரீ கருட பகவான் ஸ்ரீரங்கத்தில் அமர்ந்த திருக்கோலத்துடன் காட்சி தருபவர். கீழ்காணும் ஊர்களில் வெவ்வேறு உருவத்தில் சேவை சாதிக்கின்றார். தேரெழுந்தூர் பெருமாளின் இடதுபுறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கூப்பிய கரங்களுடனும், சதுரங்கப்பட்டினம் அஷ்டநாகங்களுடனும், திருத்தங்கால் அமிர்த கலசத்துடனும், வானமாமலை தவம் செய்யும் கோலத்துடனும், திருக்கண்ணங்குடியில் கைகளை கட்டிக்கொண்டும், திருக்குழந்தை கூப்பிய கரங்களுடனும், திருவள்ளியங்குடி நான்கு கரங்களுடனும், காவேரிப்பாக்கம் நாச்சியார் கோயில் கல்கருடனாக எடை அதிகரித்து சோளிங்கர் மூலமூர்த்தியுடனும், திருவண்ண திருக்கண்ணமங்கை இல் புடவை அணிந்து கொண்டும், ஸ்ரீவைகுண்டம் சந்தகருடன், தென் திருப்பேரை விலகிய கருடன் போன்ற ரூபங்களில் சேவை சாதிக்கின்றார். ஸ்ரீ கருட பகவானின் மற்றொரு பெயர்கள் வைனதேயன், சுபர்ணன், பந்தகாசனன், பதகேந்திரன், பக்ஷிராஜன், விஷ்ணுரதன், பெரிய திருவடி, மாலூர்தி, புள்ளரசு, ஒடும்புல், தெய்வப்புல், காய்ச்சினபுல், ஒற்றப்புல், பதகேந்திரன் மற்றும் தக்ஷயன். வேதம வியாதம வேதவியாச மகரிஷி உலக நன்மை கருதி படைத்த புராணங்களில் உள்ள கருட புராணம் பாவங்களை நீக்கி முக்தி அடைய வழி செய்கிறது. இவ்வாறு சிறப்புமிக்க கருட வாகனத்தில் புகழ்மிக்க தஞ்சை மாநகரின் நான்கு ராஜ வீதிகளில் பெருமாள் திவ்ய தரிசனம் இந்த ஆண்டு தொண்ணூறாவது ஆண்டாக ஸ்ரீ ராமானுஜ தர்சன சபை மூலம் தஞ்சை அரண்மனை தேவஸ்தானம் மற்றும் தஞ்சாவூர் இந்து சமய அறநிலையத்துறையினர் பூர்ண ஒத்துழைப்புடனும் கருட சேவை மற்றும் நவநீத சேவை நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த திவ்ய தேச பெருமாள்களை கருட வாகனத்தில் நாம் வணங்கினால் இரண்டு அஸ்வமேதையாக செய்த பலன் கிடைக்கும் என்பர். ஒவ்வொரு ஆண்டும் பெருமாளின் திவ்ய தரிசனத்தை கருட வாகனத்தில் கண்டுகளிக்கும் மக்களின் கூட்டம் பெருகி எம்பெருமானின் அளவில்லாத அருளை பெற பெற்று வருகிறார்கள். இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆறு மணிக்கு வெண்ணாற்றங்கரையில் இந்த திவ்யதேச பெருமாளுடன் கருட வாகனத்தில் புறப்பட்டு காலை ஏழு மணி முதல் பன்னெண்டு மணி வரை பழைய பேருந்து நிலையம் அருகில் கீழ ராஜவீதி, தெற்கு ராஜவீதி, மேல ராஜவீதி, வடக்கு ராஜவீதிகளில் சேவையாகும்.